الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய கிருபையால் புனிதமான ரமதானுடைய மாசத்தினுடைய 7 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 8வது நோன்பினுடைய தராவீகை அல்லாஹ்வினுடைய இல்லத்திலே தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழுதல் தொழுகைகளை நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வேதத்திற்கு அல்லாஹ் நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய எல்லா நோன்புகளையும் அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, திருக்குர்ஆனிலே 9வது அத்தியாயமாக சூறாவாக இடம்பெற்றிருப்பது சூரத்து தௌபா. தௌபா என்பது நமக்கு எல்லாமே தெரியும். அல்லாஹ்விடத்தில் செய்த குற்றத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வது, இது தௌபா என்பது பொருள். ஆனால் இந்த சூறா குர்ஆனில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சூறா. 114 சூறாக்கள் திருமறையிலே இருக்கிறது. அந்த 114 சூறாக்கள்லையும் இது கொஞ்சம் வித்தியாசமானது. எந்த அடிப்படையில் இது வித்தியாசமான சூறா என்றால், எல்லா சூறாக்களுக்கும் பிஸ்மில்லா இருக்கிறது. இந்த சூறாவுக்கு மட்டும் பிஸ்மில்லா என்பது கிடையாது. சூரத்து தௌபா என்று சொல்லக்கூடிய இந்த சூறாவுக்கு அல்லாஹ் பிஸ்மில்லாவோடு இந்த சூறாவை ஆரம்பிக்கிறார். ஆக மொத்தம் குர்ஆனில் மொத்தம் எத்தனை பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இருக்குது அப்படின்னா 114 பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இருக்குது. 114 அத்தியாயம், அதில் ஒன்றுக்கு பிஸ்மில்லா இல்லை. 114 பிஸ்மில்லா குர்ஆனுக்குள்ளே இருக்குது என்றால், சூரத்து நம்ல் அப்படின்னு சொல்லக்கூடிய எறும்பு என்ற பெயரில் இடம்பெறக்கூடிய ஒரு சூறா இருக்குது. அந்த சூறாவுடைய துவக்கத்திலேயும் ஒரு பிஸ்மில்லா உண்டு, அந்த சூறாவுக்கு நடுவிலேயும் ஒரு பிஸ்மில்லா உண்டு. அதனால் 114 பிஸ்மில்லா குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. இந்த சூறாவில் ஏன் பிஸ்மில்லா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிஸ்மில்லாஹுவை இறக்கவில்லை, ஏன் அதன் துவக்கத்தை ஆரம்பிக்கவில்லை என்பதற்கு காரணத்தை நமக்கு சொல்லுவார்கள்.
ஃபத்தஹ் மக்கா என்று சொல்லக்கூடிய மக்காவினுடைய வெற்றிக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஷ்ரிக்கீன்களோடு ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டார்கள். என்ன ஒப்பந்தம் என்றால், இதற்கு மேலே நீங்கள் யாரும் எங்களால் அடிக்கக்கூடாது, நாங்கள் உங்கள் ஆளுகளை அடிக்க மாட்டோம், நீங்கள் எங்களை தாக்க வரக்கூடிய இன்னொருவருக்கு நீங்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது, உணவு கொடுக்கக்கூடாது, இருப்பிடம் கொடுக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நீண்ட நெடிய ஒப்பந்தம் ஒன்று போட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒப்பந்தத்துக்கு அந்த முஷ்ரிக்கீன்கள் எல்லா ஒப்பந்தத்துக்கும் சம்மதித்தார்கள். அப்படி சம்மதிச்சா நீங்கள் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் இருந்துக்கிறீங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் இஷ்டப்படி நீங்கள் இருந்துக்கிறீங்க, நீங்கள் எதை வணங்குறீங்களோ வணங்கலையோ எல்லாம் பண்ணுறீங்களோ அது தேவையில்லை, நாங்கள் எங்கள் வணக்க வழிபாடுகளோடு நாங்கள் இருந்துக்கிறோம், உங்களுக்கு எங்கள் மூலியமாக எந்த தொந்தரவும் கிடையாது, உங்கள் மூலியமாக எந்த ரூபத்திலையும் எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துடக்கூடாதுங்கிற நீண்ட நெடிய ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை போட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்துட்டாங்க ஃபத்தஹ் மக்காவுக்கு பின்னாடி. ஹிஜ்ரி 9, அதாவது மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வந்த அந்த வருடம் ஹிஜ்ரி 1. அந்த 1லிருந்து 9 ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. ஹிஜ்ரி 9ல் அல்லாஹ் ஜல்லஷானஹு இந்த சூறாவை அல்லாஹ் இறக்குறான். இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, கிட்டத்தட்ட 1வது சூறாவினுடைய ஆயத்திலிருந்து 37வது வசனங்கள் வரை, 1வது வசனத்திலிருந்து 37வது வசனம் வரைக்கும் அந்த முஷ்ரிக்கீன்கள் செய்த துரோகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். என்ன செய்யறான்? துரோகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நபி நீங்கள் வந்து போட்ட ஒப்பந்தத்தை அவர்கள் மீறி விட்டார்கள். என்ன செஞ்சிட்டாங்க? மீறிட்டாங்க. அதன் பிரகாரம் உங்க செயல்படவில்லை. ஆகையால் அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற பயங்கரமான கண்டிப்பான ஒரு அவர்கள் செய்த அந்த துரோகத்தை, வாக்குறுதியை மீறின விஷயத்தை அல்லாஹ் கோபத்தோடு பேசுவதின் காரணமாக அல்லாஹ் இதை பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கலை அப்படின்னு நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்கிறாங்க. காரணம், பிஸ்மில்லா என்பது ஒரு சாந்தியினுடைய அடையாளம், ஒரு சமாதானத்தினுடைய அடையாளம். இந்த சூறாவினுடைய துவக்கமே போர், வாள், அவருடைய துரோகம், அவருடைய அந்த அவர் செய்த அந்த மாற்றங்கள், கொலை, இப்படியெல்லாம் வரிசையாக அதனுடைய வசனங்கள் வந்து வருவதின் காரணமாக இது அல்லாஹ் வந்து பிஸ்மில்லாஹ் கொண்டு ஆரம்பிக்கவே இல்லை, டைரக்டாக அல்லாஹ் ஆரம்பித்து விட்டதாக நமக்கு சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த சூறாவில் ஒரு ஆயத், அந்த ஆயத் அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதன் சலஹல் அஷ்ஹுருல் ஹுருமு, அதாவது கண்ணியமான மாதங்களை கடந்து விட்டதால். கண்ணியமான மாதம் என்பது துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இது 4 மாதம். இந்த கண்ணியமான மாதத்தில் வந்து யுத்தங்கள் செய்யக்கூடாது, போர் செய்யக்கூடாது. இது அல்லாஹ் நமக்கு வந்து குர்ஆன்லேயே நமக்கு வந்து போட்ட கட்டளை. இந்த கண்ணியமான மாதங்கள் கடந்ததற்கு பிறகு இறைவன் சொல்கிறான், ஃபக்துலுல் முஷ்ரிகீன. அல்லாஹ் சொல்கிறான், அந்த முஷ்ரிக்கீன்களை நீங்கள் கொல்லுங்க அப்படிங்கிறான். யார்? அந்த துரோகம் செஞ்சாங்கல்ல, ஒப்பந்தத்துக்கு துரோகம் செஞ்சவங்களை நீங்கள் கொல்லுங்க. எப்படி? ஹைசு வஜத்து மோகும், எங்கே பார்த்தாலும் எடுத்து வெட்டிருங்கிறாங்களா. ஆளை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, பிடிச்ச ஆளை போட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, வஹுதூஹும் அவர்களை பிடியுங்கள், வஹ்சுரூஹும் அவர்களை பிடித்து சிறையிலே அடையுங்கள், வக்உதூலஹும் குல்ல மர்சத் அவர்கள் பதுங்கி இருக்கக்கூடிய குழியிலே அமர்ந்திருந்தாலும் கூட அவர்களை பிடித்து அவர்களை நீங்கள் கொன்றுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானு சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபைன் தாபு வாகா முஸ்ஸலாத்த வஆ துஸ்ஸகாத்த ஃபஹல்லு சபீலஹும். அப்படி துரோகம் செய்தவங்க வருந்தி தெரியாமல் செஞ்சிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாட்ட தௌபா செஞ்சு கரெக்டாக தொழுது, அதே நேரத்தில் அவங்க வந்து என்ன இஸ்லாத்திற்கு வந்து ஜக்காத்தை கொடுத்து அவர்கள் தௌபா செய்து விட்டால் அவங்கள அந்த பாதையில் விட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம், அல்லாஹ் வந்து மிகுந்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், அதே நேரத்தில் அவன் கருணையாளன் ரஹீம் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தை நிறைவு செய்கின்றான். சங்கைக்குரியவர்களே, ஹிஜ்ரி 9 தான் ஹஜ்ஜு கடமையாச்சு. ஹிஜ்ரி 9 இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்குறான் இந்த சூறாவை. அதே ஹிஜ்ரி 9 ஹஜ்ஜு கடமையாகுது. ஹஜ்ஜு கடமையாகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த ஹிஜ்ரி 9 வந்து ஹஜ்ஜு செய்யலை. அவங்க என்ன செய்யலை? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தலைமையில் ஒரு பெரிய பட்டாளத்தை மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி அனுப்புகிறாங்க. நீங்கள் போய் என்ன செய்யுங்க, ஹஜ்ஜு செஞ்சுட்டு வாங்க, நிலவரங்கள் அங்கே மாறி போய் கிடக்கு, எல்லாமே துரோகம் பண்ணிட்டாங்க, ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க, நீங்கள் முதல்ல போங்கன்னு அவங்க ஒரு படைப்பட்டாளத்தோடு அவங்க என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சு அவங்க ஹஜ்ஜு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சில அறிவிப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சில அறிவிப்புகளை அல்லாஹ் அறிவிக்கின்றான். என்ன அப்படின்னா, மக்கால இனிமே இப்படி தான் சட்டம் இருக்கணும். மக்காவினுடைய சட்டத்தை அல்லாஹ் வந்து இஷ்யூ பண்ணுறான் அந்த நேரத்தில். அப்போ அதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருந்தாங்க எல்லாரும். அல்லாஹ் எப்போ இந்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்தார்களோ அல்லாஹ் சில சட்டத்தை வந்து இஷ்யூ பண்ணுறான். இவங்கெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு போயிட்டாங்க. அபூபக்கர் நாயகத்தினுடைய தலைமையில் எல்லாம் போயிட்டாங்க. போன பின்னாடி அல்லாஹ் இந்த சட்டத்தை போடுறான். அதில் ஒரு 4 சட்டம் மிக மிக முக்கியமான சட்டம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அமல்படுத்தியாக வேண்டும் இந்த ஆண்டிலிருந்து என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். சொன்ன பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க தங்களுடைய மருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளை திருமணம் முடித்த அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களை அழைச்சி கூப்பிட்டு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் 4 அறிவிப்பு செய்ய சொல்லியிருக்கான். இந்த 4 அறிவிப்பையும் அபூபக்கர் அவங்க வந்து ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க, நீங்கள் பின்னாடியே போய் அவங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லி அந்த மக்களுக்கெல்லாம் ஒன்று கூடி ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த அறிவிப்பை, இந்த சட்டத்தை பாஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லி அபு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புகிறாங்க. அதில் முதல் சட்டம் அல்லாஹ் போட்ட சட்டத்தில் முதல் சட்டம் அல்லாஹ் என்ன போடுறான் அப்படின்னா, இஸ்லாத்தில் யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவாமல் இருக்கின்றீர்களோ, அப்போ குஃபார்கள் முஷ்ரிக்கீன்கள் இருந்தார்கள், யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவாமல் இருக்கின்றீர்களோ அவர்களுக்கு சுவனத்தினுடைய வாடையை கூட நீங்கள் நுகர்ந்து பார்க்க முடியாது. யாரெல்லாம் இஸ்லாத்திற்குள்ளே இருக்கீங்களோ, அதாவது கலிமா யாருடைய உள்ளத்தில் இருக்கோ அவன் ஒரு நாள் சொர்க்கத்துக்கு போயிடுவான். கலிமா யார் உள்ளத்தில் இல்லையோ அவன் சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. இதை போய் முதல்ல சொல்லிருங்க. இது முதல் அல்லாஹ் போட்ட அறிவிப்பு, சரியா? இரண்டாவது அறிவிப்பு அல்லாஹ் சொன்னால், அந்த மக்களிடத்துல அலிநாயகமே நீங்கள் போய் சொல்லுங்க, அதாவது இறை நிராகரிப்பாளர்கள் காபாவை நிர்வாணமாக தவாஃப் செய்து கொண்டிருந்த அந்த நேரம், பகலில் ஆண்கள் எல்லாம் துணி இல்லாமல் தவாஃப் செய்வாங்க, இரவுல பெண்கள் துணி இல்லாமல் என்ன செய்வாங்க, தவாஃப் செய்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ இதை நீங்கள் சொல்லுங்கள், இன்றிலிருந்து இந்த ஆண்டிலிருந்து யாரும் துணி இல்லாமல் உடலில் ஆடை இல்லாமல் தவாஃபு செய்ய முடியாது, மறைத்துத்தான் செய்ய வேண்டும், மீறினால் தலைவெட்டு, மீறினால் என்ன தலைவெட்டு என்பதாக நீங்கள் சொல்லிருங்க. இது ரெண்டாவது சட்டம் அல்லாஹ் சொன்னது. மூணாவதாக அல்லாஹ் போட்ட அந்த சட்டத்தை சொல்லி அனுப்பினார்கள். என்னவென்றால், இதுவரைக்கும் முஸ்லீம்களும் தவாஃப் செஞ்சீங்க, காஃபிர்களும் தவாஃப் செஞ்சீங்க, எல்லாருமே அந்த மக்காவை தவாஃப் செஞ்சீங்க. இன்றிலிருந்து இந்த ஆண்டிலிருந்து முஸ்லீம்களை தவிர யாரும் மக்காவினுடைய எல்லைக்குள்ள உள்ளே நுழைய முடியாது என்று நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். அதனால தான் அந்த சட்டம் இன்னைக்கு வரைக்கும் என்ன இருக்குது, மதினாவுக்குள்ளேயும் மக்காக்குள்ளேயும் முஸ்லீம்களை தவிர்த்து யாருமே அந்த எல்லையை தாண்டி என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஏன்னா நஜீஸ்ன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொன்ன அந்த சட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொல்லி அனுப்புனாங்க. அப்போ இந்த ஆண்டிலிருந்து முஸ்லீமை தவிர யாருமே மக்காக்குள்ளே அந்த ஹரத்துக்குள்ளே உள்ளே வர முடியாது, தவாஃபும் செய்ய முடியாது, இதையும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது சட்டமாக அல்லாஹ் ஜல்லஷாஹு சொல்லி அனுப்பினா, இதுவரைக்கும் ஒப்பந்தத்தை மீறியவர்களுக்கு தான் அல்லாஹ் போட்ட சட்டங்கள் இது, சரியா? ஒப்பந்தத்தை மீறாமல் இதுவரைக்கும் பேணி பாதுகாக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்கீன்கள் இருக்கார்கள் அல்லவா, அந்த காஃபிர்கள் இருக்கார்கள் அல்லவா, அவங்கள்ட்ட போய் நீங்கள் சொல்லுங்க, உங்கள்கிட்ட எப்போவுமே முகம்மது இணக்கமாக தான் இருக்காரு, உங்களுக்கு நமக்கு வாக்கிய தகராறு இல்லை, சண்டை இல்லை, நீங்கள் பதட்டப்பட வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுடைய உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, நீங்கள் அச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டாம், நீங்கள் சுபிட்சமாக வாழலாம் என்ற தகவலையும் நீங்கள் அந்த மக்களுக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள் என்ற நாலு அறிவிப்பை அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொல்லி உடனே நீங்கள் சென்று இந்த விஷயத்தை சொல்லுங்கள் என்று அனுப்பினார்கள். அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது சம்பந்தமாக இப்போ நான் சொன்னேனா இல்லையா, இது சம்பந்தமாக ஒரு 35 36 7 வசனங்கள்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவர்கள் செய்த துரோகங்கள், இவர்கள் அப்படியே அந்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லித் தர்றான்.
இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் படிப்பினை என்ன தெரியுமா? வாக்குறுதி கொடுத்து விட்டால், ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், நாளைக்கு உனக்கு 10 ரூபா தர்றேன்டா, 10,000 ரூபா 2 நாள் கழிச்சு தர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தா அந்த 10,000 ரூபாய் அவனுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். இல்லைன்னா வாயை பொத்திக்கிட்டு போயிடணும். யார்கிட்ட என்ன செய்யக்கூடாது? வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. எக்காரணத்து கொண்டு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக அடுத்த மாதம் உனக்கு அனுப்பி வச்சிடுறேன், இப்போ நான் அனுப்பி வச்சிடுறேன், அது பண்ணிடுறேன், இது பண்ணிடுறேன், இந்த மாதிரி வாக்குகளெல்லாம் கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டா அதை கண்டிப்பாக நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றாமல் மாற்றம் செஞ்சுட்டா மார்க்கம் சொல்லுது அவனை உனக்கு அடிக்கக்கூட ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. யாருகிட்ட வாக்குறுதிக்கு மாறு செஞ்சானோ அவனை அடிக்க உனக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது, அது குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்படாது, உனக்கு நன்மையாகத்தான் எழுதப்படும். அது மட்டுமல்லாமல் அவனோடு நீ பேசாமலும் இருக்கலாம். அவனோடு இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது, ஒரு முஃமினோட 3 நாளைக்கு மேலே பேசாமல் இருக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? 3 நாளைக்கு மேலே பேசாமல் இருக்கக்கூடாது. ஆனால் வாக்குறுதி மாற்றம் செய்தவன்கிட்ட நீ பேசாமலும் இருக்கலாம். அந்த அனுமதியும் என்ன செய்யுது? மார்க்கம் நமக்கு கொடுக்குது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு எவ்வளவு வாக்குறுதிகளை நம்ம சர்வ சாதாரணமாக கொடுத்துட்டு பட்டு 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 பட்டுன்னு என்ன செய்கிறோம்? அடுத்தடுத்து மாற்றுறோம். இல்லைன்னா மௌனம் சாதிக்கின்றோம், இல்லையா ஒன்றுமே சொல்றதில்லை. அப்போ அந்த அடிப்படையில் அந்த துர்க்குணத்தோடு நாம் உலகத்தில் வாழவே கூடாது என்பதை இந்த சம்பவத்தின் மூலியமாக, இந்த ஆயத்தின் மூலியமாக தெளிவான முறையில் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித்தருது. இதையெல்லாம் முடித்த பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 9 இந்த சூரா இறங்குது. ஹிஜ்ரி 9 இந்த ஹஜ்ஜு வந்து கடமையாக்கப்படுது. ஹிஜ்ரி 10 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஒரு ஹஜ்ஜு செஞ்சாங்க. ஹிஜ்ரி 11 வஃபாத் ஆயிட்டாங்க. ஹிஜ்ரி 11 நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிட்டாங்க. இதில் இன்னொரு செய்தி உள்ளக்க ஒளிஞ்சிட்டு இருக்கு. என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஹிஜ்ரி 10 ஹஜ்ஜு செய்ய வர்றாங்க. ஒரு ஈருலக தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெரிய மாமேதை, அவங்க ஆன்மீக தலைவர், ஒரு அரசியல் தலைவர். அவர் அடுத்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு வர்றதுனால இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு அது சுத்தப்படுத்தப்பட வேண்டும். காபா என்ன செய்யப்பட வேண்டும்? காபத்துல்லா பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஒரு தலைவர் வர்றாரு, அந்த நேரத்தில் உரியான ஆடை இல்லாமல் இது பண்றது, அப்ப காஃபிர் உள்ள வர்றது, இதெல்லாம் ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்துமா இல்லையா? இதையும் சுத்தம் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் செய்த ஏற்பாடு என்ற விஷயத்தையும் இந்த ஆயத்து மூலியமாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு ஏவி அதன் பிரகாரம் செயல்படும்படி அல்லாஹ் உத்தரவு பிறப்பித்தானோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.